பிரபல கிரிக்கெட் வீரரான பாகிஸ்தான் அணியை சேர்ந்த Babar Azam சற்று முன் தற்கொலை. அதிர்ச்சியில் உறைந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்கள். என்ன நடந்தது? அதாவது கிரிக்கெட் உலகில் அவ்வப்போது எதிர்பார்க்காத அதிர்ச்சி சம்பவங்கள் நடைபெறுவதுண்டு. அப்படித்தான் இப்போது ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் உறைய வைக்கும்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அது என்னன்னா, பிரபல கிரிக்கெட் வீரரான பாகிஸ்தான் அணியை சேர்ந்த Babar Azam என்ற வீரர் தற்போது தற்கொலை செய்துள்ளதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு மிக முக்கிய காரணம் அண்மையில் வெளியான ஆசிய கோப்பை தொடருக்கான பாகிஸ்தான் அணி வீரர்களின் பட்டியல்தான். பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் எப்போதுமே ஒரு வினோதமான அணி என்று கூட சொல்லலாம். மற்ற கிரிக்கெட் அணிகளையும் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியையும் ஒப்பிட்டு பார்த்தால் பாகிஸ்தான் அணி மட்டும் ஏதோ வினோதமான அணி போலத்தான் நடந்து கொள்ளும். அதற்கு காரணம் பாகிஸ்தான் அணிக்குள் எப்போதுமே அரசியல் என்பது அதிகமாக இருக்கிறது. ஒவ்வொரு கிரிக்கெட் அணிகளிலும் அரசியல் என்பது இருக்கும். ஆனால் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் நாட்டு அரசியலில்தான் கிரிக்கெட் அணியே உள்ளது. பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் ஒரு வீரர் சிறப்பாக விளையாடி வந்தாலும் ஒரு சில போட்டிகளில் லேசாக சொதப்பினால் கூட உடனடியாக அந்த வீரரை ஒட்டுமொத்த அணியிலிருந்தே வெளியேற்றி விடுவார்கள். அதிலும் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியை எடுத்துக்கொண்டால் இவர்களுக்கு T20 கிரிக்கெட்டை தவிர்த்து வேறு எந்த ஒரு கிரிக்கெட்டும் விளையாடத் தெரியாது. பொதுவாக நட்சத்திர அந்தஸ்து உள்ள கிரிக்கெட் அணிகள் ஒவ்வொரு வருடத்திலும் டெஸ்ட் போட்டிகளிலும் ஒருநாள் போட்டிகளிலும் T20 போட்டிகளிலும் என சமமாகத்தான் பிரித்து பிரித்து விளையாடி வருவார்கள். ஆனால் பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் கடந்த சில வருடங்களாகவே டெஸ்ட் போட்டிகளையும் ஒருநாள் போட்டிகளையும் முற்றிலுமாக தவிர்த்துவிட்டு T20 போட்டிகளில் மட்டுமே தான் விளையாடி வருகிறது. அந்த அளவுக்கு பாகிஸ்தான் அணியின் தரமும் கிரிக்கெட்டில் மிகவும் தாழ்ந்துவிட்டது. அது மட்டுமில்லாமல் கடந்த சில மாதங்களாகவே பாகிஸ்தான் அணியில் Babar Azam மற்றும் முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட நட்சத்திர வீரர்கள் கலட்டிவிடப்பட்டனர். அடுத்த விராட் கோலி Babar Azam தான் என்றும் அடுத்த ரோஹித் சர்மா முகமது ரிஸ்வான் தான் என்றும் கிரிக்கெட் வல்லுநர்கள் கூறி வந்த நிலையில் இந்த இருவரும் ஒரு சில போட்டிகளில் சொதப்பியதால் முற்றிலுமாக இவர்கள் பாகிஸ்தான் அணியிலிருந்து தூக்கி எறியப்பட்டனர். அதிலும் சமீபத்தில்தான் ஆசிய கோப்பை தொடருக்கான பாகிஸ்தான் அணி அறிவிக்கப்பட்டது. இந்த பட்டியலில் Babar Azam மற்றும் முகமது ரிஸ்வானுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை பாகிஸ்தான் நிர்வாகம். அதுவும் இதற்கு முன்பு நடைபெற்ற எத்தனையோ தொடர்களில் பாபர் அசாமும் முகமது ரிஸ்வானும் கலட்டிவிடப்பட்டனர். ஆனால் இப்போது ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணி இந்திய அணியை ஒரு சில போட்டிகளில் எதிர்கொள்ள இருக்கிறது.
ஆகவே இந்த தொடர் என்பது பாகிஸ்தான் அணிக்கு, அதாவது ஒட்டுமொத்த பாகிஸ்தான் நாட்டுக்குமே முக்கியமான தொடராகும். அப்படிப்பட்ட இந்த தொடரில் Babar Azam, முகமது ரிஸ்வான் உள்ளிட்டவர்கள் கழட்டிவிடப்பட்டது என்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. அதே சமயம் பாகிஸ்தான் அணியில் Babar Azam வந்ததற்கு பிறகுதான் பாகிஸ்தான் அணி பல சாதனைகளை செய்தது. குறிப்பாக உலகக்கோப்பை வரலாற்றில் இந்திய அணியை முதல் முறையாக வீழ்த்தியது என்பது Babar Azam தலைமையில் விளையாடிய பாகிஸ்தான் அணிதாங்க. ஆகவே அந்தளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பாபர் அசாமை இந்த ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணி கலட்டிவிட்டது என்பது பலருக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அதே சமயம் இந்த சம்பவம் பாபர் அசாமுக்கும் மிகவும் மன உளைச்சலை கொடுத்துள்ளது. பாகிஸ்தான் அணியை பாபர் அசாமுக்கு முன்பு, பாபர் அசாமுக்கு பின்பு என்று பிரிக்கும் அளவுக்கு Babar Azam முக்கிய வீரராக பேசப்பட்டார், புகழப்பட்டார். ஆனால் அதையெல்லாம் மொத்தமாக தூக்கி எறிந்துவிட்டு பாபர் அசாமை ஒரு பொருட்டாகவே பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி நிர்வாகம் மதிக்கவில்லை என்பதுதான் இப்போது பாபர் அசாமுக்கு அதிர்ச்சியாக மாறியுள்ளது. இதன் காரணமாகவே கடந்த சில மாதங்களாக மன உளைச்சலில் இருந்து வந்துள்ளார் Babar Azam. இந்த நிலையில்தான் ஆசிய கோப்பை தொடரிலும் புறக்கணிக்கப்பட்டதை தொடர்ந்து Babar Azam அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரைகளை உட்கொண்டு தற்கொலைக்கு முயன்றதாக தற்போது அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் இவர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் சேர்க்கப்பட்டு தீவிர சிகிச்சை எடுத்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் ஒரு சிலரோ Babar Azam இறந்தே விட்டார் என்றும் கூறி வருகின்றனர். ஆனால் இது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இதுவரை வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.